ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக மஷ்ரூம் கிரேவி பண்ணோம், நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மஷ்ரூம் கிரேவி பண்ண போகிறோம். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாரி செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாணலி வச்சுருக்கேன். இதில் ஒரு துண்டு மட்டும் பட்டர் போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு பட்டர் உருகுனோன்னே ரெண்டு மஷ்ரூம் பாக்ஸு நான் எடுத்திருக்கேன். அந்த பட்டரில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த பட்டரில் வதக்கி எடுக்கும் போது நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து மஷ்ரூமை வந்து நம்ம பட்டரில் வதக்கிக்கிறோம். நான் ஐம்பது கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ நம்ம மஷ்ரூமை வதக்கி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம வதக்கி எடுக்கும் போது நம்ம கிரேவி ரெடி பண்ணிவிட்டு இது போடும் போது சூப்பராக இருக்கும். அதனால தான் இப்போ பட்டரில் நம்ம வதக்குறோம். நம்மளுக்கு வதக்க வதக்க லைட்டாக ஈரப்பதம் வரும். அப்படியே சிம்மிலேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மஷ்ரூமில் தண்ணி விட்டாலும் அந்த தண்ணி நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படியே கிரேவியில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை கிளாஸ் நம்மளுக்கு தண்ணி நல்லா விட்டுருக்கு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ வந்து அதே வாணலியில் பட்டர் சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு பட்டர் தான் சேர்த்துருக்கேன். அதனால் நம்ம உப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் கம்மியாக பார்த்து சேர்த்துக்கணும். உங்களுக்கு சால்ட்டு பட்டர் சேர்க்கும் போது டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் அதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிடைக்கிறத பொறுத்து நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டர் பாதி உருகுனா போதும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா டக்குன்னு உருகிருச்சுன்னா நம்மளுக்கு கருகி வந்துடும். அதனால் இப்போயே நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சோடனே பிரிஞ்சி இலை, ரெண்டு பச்சை மிளகாய்.
நான் பச்சை மிளகாய் கீரி தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட்டு வதங்கணும் நம்மளுக்கு. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது உங்களுக்கு கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்தமாரி சாஃப்டாக நல்லா வதங்கணும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு தக்காளியோட தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். ஒரு கை முந்திரி எடுத்திருக்கேன். அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்க போகிறேன். நல்லா ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நடுவில் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம மூடி வச்சிடலாம். தக்காளியும் நல்லா சாஃப்டாகி வரணும். அதே டைமில் வெங்காயமும் உங்களுக்கு அதே போல் வரணும். அளவுக்கு வதங்கி வந்தோடனே முக்கால் ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் தாராளமாக. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் அப்படியே அந்த பட்டர்லாம் உங்களுக்கு சூப்பராக வரும். ஒரு கால் கிளாஸ் மட்டும் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம முந்திரி அரைச்சி ஊற்றுனா அப்படியே திக்கு வந்துடும். அதனால் இந்த மிளகாத்தூள் வாசனை நம்மளுக்கு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த பட்டர் நம்மளுக்கு பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள் முந்திரி. இதில் நல்லா உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிக்சி ஜார்லேயே நல்லா அலம்பி அதில் ஊற்றிடணும். ஏன்னா நம்ம தண்ணி ஏன் கலந்து ஊற்றுறோன்னா அப்படியே ஊற்றுனா நம்மளுக்கு கெட்டி நல்லா பட்டுரும். அதனால தான் நான் இது போல் மிக்சி ஜார்லேயே தண்ணி கலந்து ஊற்றிருக்கேன். இப்போ அந்த மஷ்ரூம் தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை, இப்போ சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தகுந்த மாரி பார்த்து சேர்த்துக்கோங்க. பட்டர்லேயும் நம்ம உப்பு இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு இன்னும் நல்லா மலர்ந்து வரும்போது திக்கு கிடைக்கும். நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்டவ் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லைட்டாக பட்டர் பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு வருது. அந்த கிரேவியும் நம்மளுக்கு நல்லா திக்கி கொடுத்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பட்டரில் வதக்கி வச்ச மஷ்ரூமை சேர்த்துடலாம். இது கூடயே இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா பட்டரை நம்ம வதக்கிட்டோம், அதனால் ரொம்ப நேரம் குக் பண்ண தேவை கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாவே போதும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அந்த பட்டர்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தாள் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பட்டர் ஒரு பீஸ் சேர்த்துக்கோங்க. சூப்பரான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு முந்திரி போட்டிருக்கனால இன்னும் ஆற ஆற திக்கு வரும். இப்போ இந்த ஸ்டேஜிலே நம்ம கிரேவியை ஆஃப் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக மஷ்ரூம் கிரேவி பண்ணோம், நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
Yeah.